ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, உன் சந்தோஷத்திற்கு இன்றுதான் முதல் நாள். இந்த முருகப்பெருமானை நம்பினால் இரண்டு நிமிடம் கேள். இது பழனி முருகனின் உத்தரவு. வாழ்க்கையில் சில பேர் நம் மனதிற்கு மகிழ்ச்சியான நிகழ் நினைவுகளாக இருப்பார்கள். சில பேர் உன் மனதிற்கு பாடத்தை புகுத்தி அனுபவம் என்ற நிகழ்வுகளை உனக்கு பரிசளித்திருப்பார்கள். இவர்களெல்லாம் உன்னை காயப்படுத்தியிருக்கலாம் அல்லது உனக்கு துரோகம் கூட செய்திருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு வகையில் உனக்கு கஷ்டத்தையும் கொடுத்திருக்கலாம். ஆகவே நீ எந்த சூழலில் நீ தள்ளப்பட்டாலும் பொறுமையாகவும் அமைதியாகவும் இரு. உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கிறார்கள், அவ்வளவுதான். இப்போது நீ உன் பாதையில் வெற்றியை மட்டுமே நுழைக்கச் சென்று விட்டாய். நேர்முகம்தான் இனி உனக்கு. தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கையை வெற்றியாக அமையப்போகிறது. உன் மனதை அழுத்தும் எல்லாவற்றையும் துணிந்து தூர எறிந்து நடைபோடு என் செல்லமே. உன் மனதளவில் உள்ள பாதிப்புதான் உன் எண்ணங்களாக வெளிப்படுகிறது. என் செல்ல குழந்தையின் ஆதங்கம் எனக்கு புரிகிறது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை எனக்கு என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதில் இருக்கிறது. தன்னம்பிக்கையோடு நீ எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் போராடு. அதை விட்டு பயந்து ஓடி ஒழியாதே. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கெல்லாம் முடிவு என்பதே இல்லவே இல்லை. இவற்றையெல்லாம் நீ தாண்டி வா. நீ தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதங்கள் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். அப்போதுதான், அன்றுதான் நீ என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். முருகா, நீ அனைத்தையும் சகித்து கடந்து வந்து விட்டாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். என் செல்ல குழந்தையே, என் செல்ல பிள்ளைக்கு எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு துயரங்களிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய். அப்படி இருக்கும் போது உன்னை இந்த பழனி முருகன் கைவிடுவேனா? இனி நீ நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். நீ நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். தைரியமாக இரு. இந்த புது வருட நாளில் புத்தாண்டு அன்று இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை இந்த முருகப்பெருமான் உனக்கு சொல்லிக்கொண்டு நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய்.
உன்னை தேடி நான் வரப்போகிறேன். நீ என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை மகிழ்விக்கவே நான் வருகின்றேன். உன் கர்ம பலன்களை விலக்கி பல நாட்களாக உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனையை உன்னை விட்டு விலகச் செய்யப் போகிறேன். வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறேன். அதுவரை சற்று பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் இரு. ஏனென்றால் நம்பிக்கை மட்டும்தானே வாழ்க்கை. ஆகவே இந்த வாழ்க்கையை நீ பயப்படாமல் கடந்து செல்ல கற்றுக்கொள். வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளுக்கு நீ எடுக்கும் அவசரமான முடிவும் ஒரு காரணமாகும். ஆகவே நான் சொல்வது என்ன தெரியுமா? எப்போதும் நிதானமாக யோசி, பொறுமையாக முடிவு எடு. ஒருவர் உன் மனம் காயப்படும்படியோ அல்லது நீ செய்யாத தவறுக்காக உன்னை குறை கூறினாலோ அவர்களை விட்டு நகன்று விடு. அவர்களிடம் பேசாமல் சென்று விடு. உன் மனம் காயத்துடன் இருக்கும்போது நீ அவர்களிடம் அன்பாக பேச நினைத்தால் கூட ஒரு சில நேரம் உன்னையே அறியாமல் வார்த்தைகளால் கோபம் வெளிப்படும். இது எல்லோருக்கும் வருவது இயல்பான ஒன்றுதான். ஆகவே உன் கோபத்தால் பிறர் மனதை காயப்படுத்துவது தவறு. பிறர் மனம் காயப்பட்டால் அதற்கான கர்ம வினைகளை நீதான் அனுபவிக்க வேண்டும். ஆகவே நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? கோபம் வரும்போது என் நாமத்தை கூறு, முருகா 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 என்று. மனம் சாந்தி அடைந்து விடும். யோசித்துப்பார், கோபப்பட்டால் உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? பொறுமையாக இரு. நீச்சல் தெரியாமல் ஆற்றில் குதித்தவன் போல் துன்பத்திலும் வலியிலும் நீ தத்தளிப்பதை நான் அறியாமல் இல்லை. உன் கஷ்டமான மனநிலையிலிருந்து நீ வெளியே வர வேண்டும் முதலில். அப்பொழுதுதான் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன் அருகில் இருப்பதையும் நான் உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வதும் உனக்கு நன்றாக புரியும் என் செல்லமே. உன் வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். கூடிய விரைவில் உன் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கப் போகிறது. மங்களகரமான நிகழ்வுகள் கேட்கப் போகிறது, நடக்கப் போகிறது. நீ முயற்சி செய்து கொண்டிருக்கிற வேலைகள் எல்லாமே வெற்றி பெறும். அதற்காகத்தானே உன் அருகில் இந்த பழனி முருகன் உன் அருகில் இருக்கின்றேன். பிறகு நீ விரும்பும் வாழ்க்கை அமையப் போகிறது. முழு மனதோடு நம்பிக்கை வைத்திருக்கும் என் பிள்ளைகளை நான் எப்போதும் பாதுகாப்பேன். யாம் இருக்க பயம் ஏன்? வேலுண்டு வினையில்லை முருகா, கந்தா கடம்பா கதிர்வேலா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு.
பிறகு உனக்கானது எல்லாம் நிம்மதியாக வாழ்க்கை மன நிம்மதியோடு அடைவாய். நீ என்ன நினைக்கும் போது நான் எப்படி உன்னை மறப்பேன்? உன் லட்சிய பாதைக்கு கைப்பிடித்து அழைத்துச் செல்லப் போகிறேன் என் செல்லமே. இதோ உன் வீட்டில் மகிழ்ச்சி என்ற தீபத்தை ஏற்ற இதோ விரைவில் வந்து வந்து கொண்டிருக்கிறேன். உன்னை சூழ்ந்துள்ள துன்பங்கள் அனைத்தும் இனி விலகும். கவலைகளும் கஷ்டங்களும் இனி மறைந்து காணாமலேயே போய்விடும். கலங்காதே, உனக்காக நான் குறித்த நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையும். வெற்றிகள் அனைத்தும் உன்னை தேடி வரும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டுமே நான் என்றும் உறுதுணையாக இருந்து அருள்பாலிப்பேன், காட்சி தருவேன், நல்ல வழி காட்டுவேன். இன்று நீ துயரப்படுவது நாளையது நல்லதுக்காகத்தான் என்பதை முதலில் புரிந்து கொள். உனது வாழ்க்கையில் நீ எவ்வளவு சோதனைகளை சந்தித்து எதிர்கொண்டாய் என்பதை நான் நன்கு அறிவேன். எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்து உள்ளாய், அவற்றையெல்லாம் நீ எவ்வளவு பொறுமையாக தாங்கிக் கொண்டாய் என்பதும் தெரியும். இனிமேல் உன் வாழ்க்கையில் ஏறுமுகம் மட்டும்தான். ஆனால் நம்பிக்கை பொறுமையை என்றும் கைவிட்டு விடக்கூடாது. நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். மேலும் உன் பக்தியையும் அன்பையும் ஏற்றுக்கொண்டேன். விரைவில் இன்றோ நாளையோ உனது வேண்டல்கள் வேண்டுதல்கள் எல்லாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்ததையும் கட்டாயம் நிறைவேற்றித் தருவேன். சந்தோஷமாக இரு, மகிழ்ச்சியாக இரு, தைரியமாக இரு. கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், பதற்றப்பட வேண்டாம், அழுக வேண்டாம், தடுமாற வேண்டாம், குழப்பம் வேண்டாம். மன நிம்மதியாக மனதை ஒரு நிலைப்படுத்து. உன் இழப்பு உனக்கானது நிச்சயமாக உன்னை தேடி வரும். ஆம், இது பழனி முருகனின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி. ஓம் சரவண பவ.